உண்மையிலே இந்த வழக்கு எனக்கு எதிராக போடப்பட்டதுக்கான காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஈஸ்டர் குண்டுவெடிப்பினுடைய நாலாவது வருட பூர்த்தியை முன்னிட்டு நீதி கோரி நாங்கள் மட்டக்களப்பிலே ஒரு செய்த ஒரு ஒன்றிலே அசாத் மௌலான என்ற நபர் ஐநாவுக்கு ஒரு அறிக்கை சமர்ப்பித்துக் கொண்டார் என்றும் அதிலே பிள்ளையான் அவர்களுக்கு இது தொடர்பு விட்டதாகவும் கூறப்பட்டிருக்கிறது அப்போ அவ்வாறு சொல்லப்பட்டது உண்மையாக இருந்தால் புல்யான் அவர்கள் இந்த ஈஷ்ட குண்டுவெடிப்பிலே சம்பந்தப்பட்டோர்னு நான் சொன்னதை வைத்துதான் எனக்கு வழக்கு தொடரப்பட்டிருந்தது இன் இன்று கால்கிஸ நீதிமன்றத்திலே தன்னுடைய நட்பேருக்கு கலங்கம் ஏற்படுத்தும் வகையாக நான் ஒரு அறிக்கை கொடுத்ததாக சொல்லி புல்யான் இல்லாவிட்டார் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களால் மான நஷ்டோர் மான நஷ்டம் கோரி தாக்கல் செய்த வழக்கு எடுக்கப்பட்டது அந்த வழக்கு எதிர்வரும் எட்டாம் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு புதிய தேதி அறிவிக்கப்பட்டிருக்கு கடந்த அமர்வின் பொழுது புள்ளியான் அவர்கள் வராத காரணத்தினால் ஐம்பதாயிரம் தண்டபணம் வழங்கப்பட்டதுதான் இன்று சட்டத்தரணிகள் பேசி இந்த பதினெட்டாம் தேதிக்கு ஒரு தேதியை குறித்திருக்கிறார்கள் உண்மையிலே இந்த வழக்கு எனக்கா எதிராக போடப்பட்டதுக்கான காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஈஸ்டர் குண்டுவெடிப்பினுடைய நாலாவது பூர்த்தியை முன்னிட்டு நீதி கோரி நாங்கள் மட்டக்களப்பிலே ஒரு செய்த ஒரு நிகழ்வு ஒன்றிலே அசாத் மவுலான நபர் ஐநாவுக்கு ஒரு அறிக்கையை சமர்ப்பித்திருந்தார் என்றும் அதிலே புல்லியான் அவர்களுக்கு இதுக்கு தொடர்பு இருக்கிறதாகவும் கூறப்பட்டிருக்கிறது அப்போ அவ்வாறு சொல்லப்பட்டது உண்மையாக இருந்தால் புல்யான் அவர்கள் இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பிலே சம்பந்தப்பட்டவர் என்று நான் சொன்னதை வைத்து தான் எனக்கு வழக்கு தொடரப்பட்டிருந்தது ஆனால் தற்பொழுது நாட்டிலே பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜய்பால் அவர்கள் இந்த விடயம் தொடர்பாக ஒரு ஒரு அறிக்கை விட்டிருந்தார் புல்லியான் அவர்கள் இதுக்கு தொடர்பு இருக்கின்றதை சொல்லியிருந்தார் அந்த வகையிலே இந்த விடயம் மிகவும் விரைவாக விசாரிக்கப்பட வேண்டும் நேற்று தினம் ஏப்ரல் இருபத்தி தேதி ஈஸ்டர் குண்டுவெடிப்பு நடந்து ஆறு வருடங்கள் பூர்த்தியான நிலையிலே அதுக்கு பிரதான சூத்திரதாரிகள் யார் என்றதை அறிவிக்கிறதாக ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தாலும் கூட நேற்றைய தினம் வரைக்கும் புல்யானை கை செய்கிறதை தாண்டி வேறு எதுவும் நடக்கவில்லை அசாத் அந்த வாக்குமூலத்திலே வைத்து தான் புள்ளியனை கைது செய்திருக்கிறார்களா இருந்தால் அவர் இன்னும் பல விடயங்களை சொல்லியிருக்கிறார் குறிப்பாக முன்னாள் நீதி அமைச்சரை பெட்டி பல குற்றச்சாட்டில் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது பசில் ராஜபக்சவரை எப்படி நீதித்துறையை தலையிட்டார் என்று குற்றச்சாட்டில் முன்வைக்கப்பட்டது சட்ட அதிபர் திணக்கலுக்கு எதிராக முறைப்பாடு அதாவது குற்ற குற்றம் சுமத்தப்படுகின்றது இந்த விடயங்களையும் ஆராய வேண்டும் அதே போலதான் பாராளுமன்றத்திலே நான் பேசிய ஒரு உரையொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலே இப்போ சமூக வலைதளங்களூடாக தெற்கிலே வேகமாக கொண்டிருக்கின்றது அதிலே சொல்லப்படும் சொல்லப்பட்டுடையும் புல்யானை கைது செய்து விசாரித்தால் பல உண்மைகளை அறியலாம் என்று அந்த வேலையை புல்யானை கைது செய்திருக்கிறார்கள் என்னுடைய ஏனைய உரைகளிலையும் ஹென்சாடை எடுத்து பார்த்தால் பல உண்மைகளை பல விடயங்களை நான் முன் வழியிலே சொல்லியிருக்கிறேன் இந்த விடயங்களையும் உடனடியாக விசாரித்து ஏனைய தரப்பினருக்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றதை சொல்லிக்கொள்வேன் அத்தனை අද අද හෙටලයින් හොදේ හම මගත අරු නටගත නැදේ